கணக்கு வந்து சிக்குதா சிக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? நீங்கள் பொறுமையாக பாருங்கள். உங்கள் கணக்கும் நம்முடைய கணக்கும் மேட்ச் ஆகுதா, இல்லை நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க கணக்கும் நம்ம கணக்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். அது போக இன்றைக்கி நமக்கு என்னென்ன நம்பர்கள் அப்டேட்டில் இருக்குது, நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரப்போகுது, போன வாரம் வின்வின்ல என்ன அடித்தாங்க, இந்த மாதம் பூராமே என்ன அடித்தாங்க, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நமக்கு இதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஐநூற்றி பதினாறு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் தான் கொடுத்தாங்க. அந்த ஐநூற்றி பதினாறு ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி ஏழ்நூற்றி முப்பத்தி நாலுங்கிறது ரிசல்ட்டு, ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு ட்ரா நம்பரு. அதே மாதிரி இந்த போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி சிக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி மூணு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இந்த மூணு ட்ராவும் நமக்கு ஒரே மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா இன்றைக்கும் நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒன்பது அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எடுத்து வந்து ஆர்டர் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கும். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படி சொன்னால் அப்படின்னு இப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு மூணு நாலு ஏழு மூணு நாலு ஏழு.
பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு எழுபத்தி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு எண்பத்தி நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுங்கிற நம்பர் தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். மெயினாக நாம் கொடுக்கணுங்கிறக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம், அது உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதான் சீப்போட பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா அந்த ஆறாம் நம்பர் முப்பது நாளாக இருக்குது இல்லையா, இந்த ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வரணும், இப்படி இல்லைன்னா நாளைக்காச்சும் வந்துடும் இந்த ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா முப்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு எது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் எனக்கு அது தெரிஞ்ச ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்க நம்பரு. பட் பார்ப்போம் பெண்டிங்கில் இருக்க நம்பர் என்ன நம்பர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். நமக்கு பெண்டிங் நம்பரே நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோன்னா அஞ்சு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். எட்டு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் கணக்கில் வருது, நம்ம கணக்கில் வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர், அதாவது ப முப்பது இருபத்தி நாலு அதே மாதிரி இருபத்தி மூணு, இந்த மூணு நம்பருமே மூணுமே நமக்கு அதிகமாக வருது. இதில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் மாதிரி தெரியுது. அதில் ஏதாவது ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்தால் கூட நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. எனக்கு எட்டு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கணக்குலையும் அந்த மாதிரி தான் வருது. நேற்று கொடுத்தது கொடுத்த இன்றைக்கி கொடுத்தலையும் அதே தான் கொடுத்துருக்குறோம். அஞ்சு எட்டு மூணு நாலு ஏழு ஆறு அப்படின்னு தான் கொடுத்துருக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம பேட்டர்ன் வைஸாகவும் நம்ம அப்படி தான் வந்துச்சு. பேட்டர்ன்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய பேட்டர்ன் நமக்கு என்ன கிடச்சதுன்னா ஐநூற்றி முப்பது எட்நூற்றி முப்பது அந்த மெத்தடும். அதே மாதிரி இங்கே வந்து நூற்றி முப்பத்தி மூணு மூணாம் நம்பர் இங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் நமக்கு என்ன வரணும், இங்கே மேலே இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வரணும். அதை கனெக்ட் பண்ணி நம்ம நூற்றி முப்பத்தி மூணுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். சரிங்களா? இது வந்து நமக்கு ஏ திரும்ப திரும்ப என்ன சொன்னால் இது ஏ போர்டு சி போர்டு கணக்கு, அது வந்து ஆல் போர்டு கணக்கு. ஆல் போர்டு கணக்குங்கிறது வேறு, ஏ ஏபிபிசிஎஸ்சி கணக்குங்கிறது வேறு. சரிங்களா? இது வேறு மாதிரி எடுப்போம், அது வேறு மாதிரி எடுப்போம். அதனால் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ரெண்டு நம்பரில் எது சூட்டபிள் ஆகுது? எனக்கு ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் சி போர்டுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஏழாம் நம்பரும் நம்ம மறுக்க முடியாத நம்பர் இன்றைக்கி. அதே மாதிரி ஆறாம் நம்பரும் மறுக்க முடியாத நம்பர். என்னங்க நீங்கள் ரெண்டு போட்டு குழப்பறீங்க அப்படின்னா தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. ஏழ்நூற்றி முப்பத்தி மூணுங்கிறது ட்ரா நம்பர். ஏன்னா வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மூணு ஏழாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க, அது நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஐநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. ட்ரையல் நம்பர்லேருந்து வின் வின் கம்பெனி எப்பயுமே எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆறாம் நம்பர் வந்து அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பர் தான் உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு நாள், பி போர்டில் அஞ்சு நாள், சி போர்டில் தான் பத்து நாளாக இருக்குது, முப்பது நாளாக இருக்குது. அப்போ அது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சான்ஸுகள் கொஞ்சம் இருக்கிறதுனால தான் அந்த நம்பரையும் நம்ம எதிர்பார்க்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? என்னங்க நீங்கள் போட்டு குழப்பாமல் எழுதி தெளிவாக கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆறாக இருக்கணும், ஏழு ஏழாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஏதாவது ஒன்று வரக்கான வாய்ப்பு தான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா ட்ரையல் நம்பரில் வந்து நமக்கு ட்ரா நம்பரில் எழுநூற்றி முப்பத்தி மூணு, அதே மாதிரி ஐநூற்றி பதினாறு, இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் அதே மாதிரி மெத்தடில் நமக்கு இங்கே சி போர்டில் உள்ளதற்கு இல்லை ஆல் போர்டில் உள்ளதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்குது கணக்கில் வருது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். எல்லா பேட்டர்னும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். எழுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்த முடியாத மாதிரி இப்போ வந்து இங்கே அதே கணக்கு தான் இங்கேயும் கொடுக்குறாங்க பாருங்கள். ஒன்பது ஏழு, அதே மாதிரி ஒன்பது ஏழு இங்கே அடிக்கிற கணக்கில் பாருங்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒன்பது ரெண்டு ஏழு மூணு, அந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம கொடுத்தோம் நேற்று. அதில் வந்து ஏழாம் நம்பர் வந்துருச்சு, மூணாம் நம்பர் வரல. அதே மாதிரி மேல் மேலே பார்த்தீங்கன்னா அதே கணக்கில் தான் நம்மளும் கொடுத்தோம். அதே மெத்தடு தான் நமக்கு இங்கேயும் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே நம்பர் தான் திரும்ப நமக்கு அந்த இடத்துல காமிச்சுன்னா ஒரே ஒரே மாதிரி நமக்கு எட்நூற்றி முப்பது இல்லைன்னா ஐநூற்றி முப்பது அந்த மாதிரி ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற மெத்தட்லையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதான் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏழு அஞ்சு ரெண்டு, அதே மாதிரி ஏழு அஞ்சு ரெண்டு அதே கணக்கில் கொடுக்குறோம், வருது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நமக்கு இன்றைக்கி எடுத்து பார்க்கும்போது எட்டு ஆறுங்கிற நம்பரும், அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அஞ்சு எட்டு நாலு ஏழு. சரிங்களா? இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள்.